வணக்கங்கள் உறவுகளே, அனைவரும் நலம் என்ற நம்பிக்கையோடு கதைக்கு செல்லுகிறேன். படுத்தால் பாய் கூட பகை, உழைத்தால் ஊரெல்லாம் உனக்கு உறவு என்பார்கள். அப்படி ஒரு கதையைத்தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். ஒரு அழகிய கிராமத்தில், அந்த கிராமத்தில் ஒரு படர்ந்த பெரிய ஆழமரம் ஒன்று இருந்தது. அந்த ஆழமரத்தின் கீழே எப்பொழுதும் சோம்பேறி இளைஞன் ஒருவன் படுத்து உறங்கிக் கொண்டே இருக்கும். அதே மரத்தடிக்கு அவ்வப்போது ஒரு முதியவரும் வந்து போவது வழக்கம். யாரும் அவனை கண்டு கொள்ளவே மாட்டார்கள். அவரவர்கள் வேலையை பரபரப்பாக பார்த்து கொண்டும் அவ்வழியே சென்று கொண்டும் இருப்பார்கள். யாருமே அவனை பெரிதும் கண்டு கொள்ள மாட்டார்கள். யாரும் இவனிடம் பேச்சு கொடுக்கவும் மாட்டார்கள். அப்படி ஒரு நாள் அவ்வழியே வந்த யாசகம் கேட்கும் யாசகர் ஒருவர் அவனிடம் சென்று தனக்கு ஏதாவது உதவி செய்யுமாறு கேட்டார். அதற்கு அவனோ, என்னிடம் கொடுக்க எதுவும் இல்லை, நீ வேண்டுமானால் எனக்கு கொடுத்து விட்டு போ என்றான். அப்பொழுது இதையெல்லாம் பார்த்து கொண்டு வந்த முதியவர் அவனருகே அமர்ந்தார். தம்பி, நடப்பவையெல்லாம் நான் கவனித்துக் கொண்டுதான் இருந்தேன். இங்கே பலதரப்பட்ட மனிதர்கள் சென்று கொண்டும் வேலை செய்து கொண்டும் இருக்கிறார்கள். ஆனால் நீ மட்டும் ஏன் இந்த மரத்திற்கு பாரமாக இங்கேயே இருக்கிறாய் என்றார். உடனே அந்த இளைஞன், என்ன பெரியவரே, நான் படுத்து உறங்குவதால் மரத்துக்கு என்ன பாரம் என்றான். உடனே அந்த பெரியவர் கூறினார், தம்பி, இத்தனை பேர் இங்கே சென்றார்கள், யாருமே உன்னிடம் வந்து பேசவில்லையே, ஏன் தெரியுமா? உழைத்தால் ஊரெல்லாம் உனக்கு உறவாகும், படுத்தால் பாய் கூட உனக்கு பகையாகும். நீ படுத்துறங்கும் இந்த ஆலமரம் இங்கே எத்தனை பேர் உழைப்பில் வந்தது தெரியுமா? விதைத்து ஒருவன் வேலி போட்டது, ஒருவன் தண்ணீர் இட்டது, ஓவருன் என பல பேர் உழைப்பால் தான் இந்த மரம் இப்போது இவ்வளவு பெரிதாக இங்கே காட்சியளிக்கிறது. அந்த மரம் இங்கே வரும் முதியவர்கள், குழந்தைகள் உழைத்து களைத்து நிழல் தேடி வரும். உழைப்பாளிக்காக நிழல் தந்து தன்னுடைய பரந்த கிளைகளை அசைத்து காற்று கொடுக்கின்றது. அந்த மரம் மகிழ்ச்சி அடையும். நீயும் போல் உழைக்க மனம் இல்லாமல் ஒரே இடத்தில் உறங்கிக் கொண்டிருந்தால் உனக்கு நிழல் தந்து காற்று தரும் அந்த மரம் உன்னை பாரமாகத்தானே நினைக்கும் என்றார். உன்னால் உனக்கு தெரிந்தோ இல்லாமல் யாருக்காவது ஏதாவது ஒரு சின்ன உதவியாவது நீ செய்திருக்க வேண்டும். அப்போதுதான், இல்லை என்றால் நீ யாருக்கும் பயனற்றவனாவாய். ஆகவே உன் உடல் நலத்திற்காகவாவது நீ உழைக்க வேண்டும் என்றார். இதனை பொறுமையுடன் கேட்ட அந்த மனிதன் தன் தவறை உணர்ந்தவனாய் எழுந்து வேலை தேடி சென்று விட்டான். பெரியவரின் ஆசியோடு. நன்றி உறவுகளே. கதை பிடித்திருந்தால் நமது வில்லேஜ் பஸ் டெக் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் பண்ணுங்க. தொடர்ந்து இது போன்ற வீடியோக்களை வெளியிடுவோம். நன்றி.